ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் வணக்கம். சித்ரா பற்றி உள்ள விஷயந்தான், மீண்டும் தொடர்வோம், ஓகேவா? இப்போ என்னன்னைக்கு நேற்று நம்ம மும்தாஜ் மும்தாஜ்னாக்கி உங்களுக்கு தெரியும், பிரியாணி, அண்டா, பல அடமொழிகளை சொல்லலாம். நேற்று வந்து அவளை வந்து விசாரணைக்குன்னு தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அவள் வந்து போய் சொன்னது வந்து நான் பார்க்க போகிறேன்ட்டு விசாரணைக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. அது வந்து கொஞ்சம் சில விஷயங்கள், ஏன்னா இது வந்து போஸ்கோ கேஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் தெரியும். போஸ்கோ கேஸ் அப்படிங்கிறதுனால நேம்ஸ், அதாவது குழந்தைகளோட நேமாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், கொஞ்சம் சீக்ரெட்டாகவே வைப்பாங்க. இப்போ அவன் மேலே வந்து போஸ்கோ உள்பட வந்து நாலு கேஸ் வந்து ஃபைல் ஆகிருக்கு. புரியுதா உங்களுக்கு? இது வந்து கன்ஃபார்ம், அது உங்களுக்கும் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நாலு கேஸு ஃபைல் ஆகிருக்கு. இப்போ வந்து திவ்யா திவ்யா கள்ளச்சி, கள்ளச்சின்னு சொல்கிறேன், நிறைய பேர் சொல்கிறாங்க அது வந்து ஒரு சாதி நேம் அப்படின்னு, அதனால் திவ்யான்ட்டு சொல்லுவோம், ஓகே. ஏன்னா கள்ளர் அந்த சாதியோட நேம் தான் அந்த கள்ளச்சி அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இதுக்கு ஒரு சாதியை நம்ம பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. அதனால் நம்ம வந்து திவ்யாண்டே சொல்லுவோம், ஓகேவா? ம் திவ்யா திவ்யா மேலேயும் சேம் இதே வழக்கு தான் உங்களுக்கு பதிவாக இருக்குது. இப்போ திவ்யா வந்து திவ்யாட்டிருந்து வாக்குமூலம் அவங்க வாங்கியிருக்காங்க. மேட்ரு என்ன மேட்ரு அப்படின்னு வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கி திவ்யா வந்து சித்ரா கிட்ட இன்றைக்கும் போனது இல்லையா, சித்ரா தான் திவ்யாவில் தேடி போயிருக்கான். அதான் இது நடந்தது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே. அவ அதாவது சித்ரா நம்ம சீட்டிங் சாம்பியன் சித்ரா தான் வந்து இங்கே போயிருக்கா, போய் அவள்கிட்ட வாங்கியிருக்காதாட்டு. என்ன அப்படின்னாக்கி இவங்க வந்து ஒரு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீடு வந்து கார்த்தி வீடும் கிடையாது, இவா வீடும் கிடையாது. அது வந்து ஒரு இந்த புளு பிலிம் எடுக்கிறதுக்காக வேண்டியே பயன்படுத்தின ஒரு வீடு. அதான் இவங்களோட டீலிங் என்ன அப்படின்னாக்கி, இப்போ இவன் மாட்டினது காரணம் இதுதான். அதாவது இவாளை வச்சு இவங்க வந்து வீடியோ எடுக்கிறது, இதுக்கு மூல காரணம் யாருன்னாக்கி சி சித்ராவும் சித்ராவோட மகளும் தான். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா மகன் அங்கேருந்து டைரக்ஷன் கொடுப்பா, ஏன்னா அவன் தான் மகன் அங்கேருந்து தான் வெப்சைட்டில் எல்லாமே அப்லோடு பண்ணுறது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அங்கே லோக்கல்லேருந்து வெப்சைட்டில் அப்லோடு பண்ணியாச்சு அப்படின்னாக்கி ஐபி அட்ரஸ் எல்லாமே தெரிஞ்சு மாட்டிடுவோன்னு சொல்லி அவன் மகாட்ட அதை அனுப்பிவிட்டு அவள் தான் வந்து எல்லாமே வந்து அப்லோடு பண்ணுறது. இப்போ என்ன அப்படின்னா இவங்க தான் வந்து சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாத்தையும் வச்சு வந்து அந்த ரூமில், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள அந்த வீட்டில் வச்சு செக்ஸ் லீலைகளில் ஈடுபட்டு கேமரா, அதான் ஃபுல் ஃபிலிம் கேமரா எடுக்க வைக்கிறது. ரொம்ப நாள் இது நடந்துகிட்ருக்கு. அந்த டைமில் வந்து இவங்க ரெண்டு இடத்துக்குள்ள டீலிங் வந்து கரெக்டாக போய்ட்டு இருந்திருக்கு. அதனால் சக்ஸஸ் ஆகிருக்கு. புரியுதா உங்களுக்கு? சக்ஸஸ் ஆகி இவங்களும் வந்து ஃபோன் வெப்சைட்டுக்குள்ளே அந்த வீடியோ எல்லாமே எடுத்து போட்டு அதில் வந்து பணம் சம்பாதிச்சிருக்காங்க. லாஸ்ட்டில் என்னன்னாக்கி இப்போ திவ்யா வந்து கொஞ்சம் அடம் பிடிச்சதுனால இப்போ திவ்யாவோட சீக்ரெட்டான இது எல்லாமே நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு லட்ச ரூபாவோ ஒன்றரை லட்ச ரூபாவோ அந்த கார்த்திக் கார்த்தியா கார்த்தி அவங்கக்கிட்ட கொடுத்து இவ வீடியோ எடுக்க சொல்கிறது, அதாவது பெரியவங்க கூட படுக்கிற மாதிரினாலும் சரி, இவன் வந்து அன்இன்சென்ட்டாக பேசுகிறது மாதிரி புரியுதா உங்களுக்கு? அதேமாதிரி வீடியோ எடுக்க சொல்கிறது, அதை வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அந்த கார்த்திக்குங்கிறவன் வந்து சித்ராவுக்கு அனுப்பியிருக்கான். அப்போ அனுப்புகிற போய் தான் அவள் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்தது. லாஸ்ட் வீடியோ அவள் வீடியோ பார்த்துருப்பீங்க, அவள் வந்து காரில் வந்திருப்பா, இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக வந்திருப்பா. ஏன்னா அவள் தானே ஆளை செட் பண்ணியிருக்கா, அதனால் கால் கான்ஃபிடென்ஸாக வந்திருப்பா. என்ன பாருங்கள், என் கையில் கத்தி இல்லை, ஒன்றும் இல்லை, நான் இப்போ அவளை மீட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு அதை மீட் பண்ண போயிட்டு அவள் வந்து என்ன செஞ்சுருக்கா அப்படின்னாக்கி, அங்கே டேரெக்டாக வீட்டுக்கு போய் அவங்கள வந்து அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோலாம் அவள் போட்டிருப்பா. அடிக்கிற மாதிரி கையை ஓங்கிட்டு எடுத்துகிட்டு வீடியோலாம் போட்டிருப்பா. அதோடு அவள் வந்து கட் பண்ணிட்டான் அந்த வீடியோவை. ஆனால் ப்ரெஸ் மீட்டில் அவள் சொன்னது என்ன விஷயம் அப்படின்னாக்கி, நாங்கள் போன அந்த பிள்ளைகள்லாம் ரத்தத்தோடு இருந்துச்சு, என்னோடய காலில் விழுந்திருக்கு அப்படின்ட்டு அவள் வந்து ஒன்லி வாய்ஸ் ரெக்கார்டு தான் கொடுத்துருக்கா. அதனால் அதுக்கு ப்ரூஃப் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இந்த அடிப்படையினால தான் அவள் தன் தவளை தன் வாயால் கெடும் அப்படிம்பாங்க தெரியுமா, இந்த இதில் தான் உள்ளே போனது. லாஸ்ட்டில் அங்கே வாக்குமூலத்தில் என்ன நினைக்கி, சித்ரா தான் எங்களில் வந்து இப்படி பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி நம்ம திவ்யா வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அதாவது சித்ரா தான் எங்களை ஆறு மாதம் இப்படி பண்ண சொல்லிருக்கான்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருக்கா. அவள் வந்து ஒரு ஃபோன் வெப்சைட்டில் ப பட எங்களோட அந்த சில்மிஷன்கள், அதாவது சின்ன பிள்ளைகள் கூட இருக்கிறது, அது எல்லாமே எடுத்து ஃபோன் வெப்சைட்டில் அப்லோடு பண்ணியாச்சு அப்படின்னாக்கி, அவங்களுக்கு ஒரு வீடியோவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ இருக்கும். நம்ம எப்படி யூடியூப்பில் வியூஸ்க்கு எப்படி பணம் சம்பாதிக்கும், அதேமாதிரி அவங்க வீடியோ அப்லோட் பண்ண ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கும். அந்த வீடியோ வந்து எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அதை கணக்கு பண்ணி ஒரு அமௌண்ட்டு கிடைக்குமா, அதனால தான் அவள் போட்டது. லாஸ்ட்டில் இப்போ லாஸ்ட்டில் என்ன அப்படின்னாக்கி, தனியாக வந்து அவங்களோட பிளானிங் என்ன அப்படின்னாக்கி, தனியாகவே ஒரு போர்ன் வெப்சைட்டை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த டைமில் தான் இப்போ கரெக்டாக மாட்டிட்டாங்க. ஒரு க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அது வந்து க்ரியேட் பண்ணுறக்கூடிய ஒர்க்கும் நடந்துகிட்ருக்கு. அது வந்து வெளிநாட்டில் அவளோட மகள் சுருதி பார்த்துட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? அந்த ஒர்க்கும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் வந்து இதுக்கு டைரக்ஷன்லாம் கொடுக்குறது வந்து நம்ம மும்தாஜ், நம்ம மும்தாஜ் அண்டா, அவள் தான் வந்து இதுக்கு எல்லாமே டைரக்ஷன் கொடுக்குறது. ஆனால் அவள் வந்து சொல்கிற சதி வலையில் பின்னி மாட்டை வச்சுட்டாங்க அக்காவை அப்படின்ட்டு. எந்த சதி வலையை யார் பின்னுனா? ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சதி வலையை தான் பின்னாங்களோ? நீங்களே கொஞ்சம் யோசிங்க. ஆறு வருஷத்துக்கு முன்னாடியும் சதி வலை, ரெண்டாயிரத்தி பதினாறு சதி வலையை பின்னி தான் இவாளை மாட்ட வச்சாங்க. இப்போவும் சதி வலையை பின்னி தான் இவாளை மாட்ட வச்சுருக்காங்களோ? பண்ண தப்புக்கு அவள் தண்டனை அனுப அனுபவிப்பா. அதாவது இது வந்து போஸ்கோ கேஸுங்க. போஸ்கோ கேஸை பொறுத்த வரைக்கும் உடனெலாம் எதுவும் விட மாட்டாங்க யாருக்கும். எல்லா மேட்டருமே சீக்கிரட்டாக தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? எந்த ஒரு மேட்டருமே உங்களுக்கு வந்து ஜாஸ்தி அவுட் ஆகாது. இப்போ என்னன்னைக்கு நாளை கழித்து நாளை மறுநாள் வந்து அவளோட புருஷனை வந்து, அதாவது கள்ள புருஷன் கள்ள புருஷனையும் வந்து கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இப்போ வந்து பார்க்குறதுக்கு அலௌடு வந்து ஒருத்தங்க ரெண்டு பேர்த்து வக்கீலுக்கு கொடுத்துருக்காங்க, ஒருத்தங்க ரெண்டு பேர்த்துக்கு. ஆனால் வந்து எல்லாம் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவாலா பணம், அது ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. ஹவாலா பணம் டிரான்சாக்ஷன்லாம் அவள் வந்து வெளிநாட்டிலேருந்து அவள் மகளை வச்சு நிறைய பண்ணிகிட்டு இருந்தாலாம். அந்த கேஸும் இதில் வந்து இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க.
புரியுதா உங்களுக்கு? அந்த அவால பணம் கேஸ் விஷயமே ஆட் பண்ணியிருக்காங்க. அதேமாரி அவ முன்னாடி உள்ள அவ கேவிஎஸ் மேட்ரோமோனியில் சீட்டிங் பண்ணால அந்த கேஸ் இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அவள் வந்து வெளியே வந்து அவளோட பேர் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்கள் மக்கள் முன்னாடி வந்து மக்கள் பார்வை நான் வந்து இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கேன், எனக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய குழுவே இருக்குது அப்படின்னா இப்போ யாருங்க வா போகிறா? இப்போ அவள் நல்லவா? இப்போ நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அவள் பெரிய உத்தமி, உத்தமின்னு அந்த வார்த்தையை இவ கூட சேர்க்கக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். இவ ஒரு பத்தினி உத்தமி அப்படின்னு ஆச்சுனாக்கி அவள் அடிக்கடி வீடியோவில் சொல்லுவாள்ல, ஆ மக்கள் என் பின்னாடி வந்து ஒரு பெரிய குழுவே இருக்குது, மக்கள் பார்வை இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, அத்தனை பேர் வந்து எனக்கு ஏதாவது ஒன்றுனாக்கி எனக்கு வந்து உடனே நிற்பாங்க அப்படின்லாம் அவள் டைலாக் விட்ருக்கா. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். யாருங்க வந்திருக்கா? எல்லாத்துக்கும் தெரியும். இவ தப்பு பண்ணுறது தப்பு, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. அவளுக்கு என்ன தெரியுமா, உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப பெரிய பவர் நம்மளுக்கு வந்து எல்லாருமே நினச்சிட்டாங்க, நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மக்கள் சேவை பண்ணுற ஒரு பெரிய நிறுவனம் அப்படின்ட்டு. கூகுளில் நான் அந்த டைம்லேயே நான் உங்கள்கிட்ட சொன்னேங்க, நான் ரெக்கார்டு கூட காமிச்சேன். நான் ரெக்கார்டு கூட உங்களுக்கு உங்கள் முன்னாடியே நான் வந்து லைவில் கூட நான் உங்களுக்கு டைப் பண்ணி கூட காமிச்சிருந்தேன். மக்கள் பார்வை சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி. அது ஒரு ட்ரெஸ்ஸுங்க ட்ரஸ்ட்டும் கிடையாதுங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது ஒரு இல்லாத ட்ரஸ்ட், புரியுதா உங்களுக்கு? இல்லாத ட்ரஸ்ட்டை இருக்குன்னு மக்களை நம்பி எத்தனை எவ்வளோ எத்தனை மக்களோட பணத்தை அவ வந்து வாங்கியிருக்கா தெரியுமா? அதே மாதிரி எத்தனை பிள்ளைகளோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறான். அது உங்களுக்கும் தெரியும். இடையில வந்து ஒரு பையன் மேலே, அந்த பையனோட பேர் நம்ம வந்து யார் பேரையுமே இதில் வந்து சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இப்போ அவன் வந்து ஃபோஸ்கோவில் இருக்கிறதுனால அதான் இவளுக்கு வேண்டப்படாத வேண்டப்பட்ட படாதவங்க, அதாவது இவ பேச்சை யாரும் கேட்கலை, அதாவது இவ பேச்சை வந்து நம்ம யாரும் கேட்கல அப்படின்னாக்கி அவன் என்ன சொல்லுவான்னாக்கி பிளானிங் பண்ணுவான். அதுக்கு டைரக்ஷன் எல்லாமே கொடுக்குறது வந்து எல்லாமே மும்தாஜ் கொடுத்து அவங்களுக்கு சரௌண்டிங்கில் உள்ளவங்களை ஏதாவது ஒரு பெண்களை அனுப்பி ஆசை வார்த்தை பண்ணி அவங்க கூட இருக்க மாதிரி வீடியோ பண்ணி போஸ்கோ வழக்கு போட வைக்கிது. ஏன்னா இது வந்து அவளுக்கு தெரியும், போஸ்கோ வழக்கு போட்டாச்சு அப்படின்னாக்கி சீக்கிரத்தில் வந்து வெளியே வர முடியாது. போஸ்கோ வழக்கு வந்து நம்ம கொடுத்தாச்சு அப்படின்னாக்கி அது வந்து கண்டிப்பாக விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி. அவன் ஒரு பையன் மேலே, சின்ன பிள்ளை, எட்டு வயசு பிள்ளை, எட்டு வயசு பிள்ளைக்கு மெடிக்கல் ரிப்போர்ட்டை தப்பாக ரெடி பண்ணி அந்த பையன் மேலே வழக்கு போட வழக்கு போட்டு அந்த பையனை உள்ளே தள்ளுறதுக்கு எவ்வளோக்குள்ள இது பண்ணாங்க. அது எல்லாமே லாஸ்ட்டில் மெடிக்கல் ரிப்போர்ட் பொய்ன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் திரு அது அதுக்கப்புறம் நம்ம மக்கள் நம்பலை. அதுக்கப்புறமும் அவளோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அதாவது அவளுக்கு ஒரு எண்ணம் என்னன்னு தெரியுமா, அதான் எவ்வளோக்குள்ளே உயர போகிறாளோ அவ்வளோக்குள்ளே அவள் நீச்சைக்கு இப்போ கீழே விழுந்துட்டா. அவள் அவள் நினச்சிக்கிட்டா நம்மளுக்கு வந்து இவ்வளோக்குள்ளே சப்போர்ட் இருக்குமா இருக்கும், இவ்வளோக்குள்ள சப்போர்ட் இருக்கும் சப்போர்ட் இருக்குன்னு அவளுக்கு உள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ். ஆனால் அவளுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. அவள் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து இந்த பாலியல் தொழிலில் வந்து இந்தியாவிலே ராஜ் ப அதாவது ராஜ்யம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டா.
விடுவாங்களா போலீஸ்காரங்க? இப்போ உள்ள சட்டங்கள் விதிமுறைகள் எல்லாமே வேறு. இப்போ உள்ள சட்டங்கள் எல்லாமே வேறு. போஸ்கோ அடிப்படையில் உள்ள சட்டங்கள் எல்லாமே வேறு. அதாவது இவன் மேலே வந்து என்னன்னைக்கு ஜாமீன் இவன் வந்து அப்ளை பண்ணுவான். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி அப்ளை பண்ண தான் போகிறான். ஆனால் போஸ்கோ கேஸை பொறுத்த வரைக்கும் நெவர் நெவர்னாக்கி நெவர், உடனெலாம் கிடைக்காது கிடையாது. இப்போ திவ்யா கள்ளச்சி டேரெக்டாக சொல்லிட்டான். அதாவது நான் வந்து இது இவன் வந்து என்னை நடிக்க தான் கூப்பிட்டுருந்தான், நான் நடிக்க போனேன். புரியுதா உங்களுக்கு? மூல காரணம் எல்லாமே யார்? சித்ரா டேரெக்டாக சொல்கிறா. அதாவது நான் வந்து ஒரு ஆக்டர், நான் வந்து நடிக்க போனேன், அவள் வந்து என்னை ஃபுல் ஃபிலிமுக்கு நடிக்க கூப்பிட்டா நான் நடிக்க போயிருக்கேன், அதுக்குள்ளே காசு எனக்கு அவள் தந்திருக்கேன், நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லி ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டாக காமிச்சிருக்கான். ஏன்னா இவ அக்கௌண்ட்லேருந்து எங்கே பணம் வந்தது, கேஷ் கொடுத்தது, அது எல்லாம் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்கான். நான் என்னங்க தப்பு பண்ணேன், என்னோடய பொழப்புக்கு நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திவ்யா முடிச்சிட்டான். புரியுதா உங்களுக்கு? சொல்ல புரியுதான்னு நினைக்கிறேன். அதாவது நான் வந்து ஒரு ஆக்டிங், நான் ஒரு கண்டென்ட்டுக்காண்டி பண்ணக்கூடியவா, அவங்க வந்து எனக்கு அந்த பிள்ளைகளுக்கும், அதாவது அந்த சின்ன சின்ன பிள்ளைகளுக்கும் பைசா அவள் தான் கொடுத்து என்கிட்ட வர வைக்கிறது. நான் வந்து என்னோடய உறுப்புகளை என்னோடய பா என்னோடய பாடிஸ் காமிச்சு நான் வந்து நடிக்கிறேன். நான் என்னோடய பொழப்பு நடிக்கக்கூடிய பொழப்பு தான். அதனால் நான் என்ன தப்பு இதில் பண்ணேன்? நான் வந்து ஏதாவது பசங்களை வந்து நான் வந்து ஆசை வார்த்தை கூப்பிட்டு நான் என்கிட்ட வரவழைச்சேன்னா அப்படி நான் யாரையுமே வரவழைக்கலை. அந்த பசங்க கிட்ட கூட நீங்கள் விசாரிச்சுக்கிடுங்கன்னு தான் சொல்லியிருக்கா. அதுமாதிரி அந்த பசங்கக்கிட்டையும் விசாரித்ததில் எங்களுக்கு வந்து பணம் கொடுத்து பணம் தாரேன்னு சொல்லி வண்டி வாங்கி தாரேன், மொபைல் வாங்கி தரேன், ஸ்கூட்டி வாங்கி தரேன், புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி எல்லாமே ஆசை வார்த்தை குமிச்சு நீங்கள் இதெல்லாம் வாங்கலை அப்படின்னாக்கி உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஏதாவது சில்மிஷன் இது பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வீட்டில் நாங்கள் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பசங்களையும் மிரட்டி அவள் வந்து திரும்ப அந்த பசங்களுக்கு மொபைல் வாங்கி கொடுக்குறது, புரியுதா உங்களுக்கு? இப்போ கா பைக் வாங்கி கொடு, ஸ்கூட்டி வாங்கி கொடுக்குறது, அப்படி கொடுத்து இவ கூட நடிக்க வச்சு அதை வந்து வெப்சைட்டில் அப்லோடு பண்ணுறது தான் இவளோட ஒர்க்கே. இப்போதைக்கு போலீஸ்காரங்க வாக்குமூலத்தில் வந்தது இதுதான், புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி கார்த்திக் அவனோட வாக்குமூலம் என்ன அப்படின்னாக்கி, நான் வந்து மீடியேட்டர் தான். எனக்கு வந்து சித்ரா அவங்க வந்து எனக்கு பணம் கொடுப்பாங்க, பணம் கொடுத்து பசங்களை பசங்களை எனக்கு அவங்க வந்து லொக்கேஷன் பண்ணுவாங்க, நம்பர் கொடுப்பாங்க, இவங்கள மீட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி அரவிந்தா அரவிந்த் ஏதோ ஒரு நேமு சொன்னாங்க நம்ம நண்பர், அவங்க நேம் அதில் உள்ளே இருக்குது, எஃப்ஐஆரில் உள்ளே இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு அரவிந்துன்னு நினைக்கிறேன், அரவிந்துன்னு தான் நேம் சொன்னாங்க. அவங்களே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதாட்டம் சொன்னாங்க அரவிந்த் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? அவங்க அந்த அவங்க மூலியமாக, ஏன்னா கார்த்திக்கிட்ட அமௌண்ட்டை கொடுத்து, ஏன்னா அவன் வந்து டேரெக்டாக டீல் பண்ணுறது கிடையாது, கார்த்திக்கிட்ட கொடுத்து கார்த்திக்கிட்டேருந்து அந்த அரவிந்த் அப்படின்ற ஒரு நபர், அந்த ப அது யாருன்றே எனக்கு தெரியலை, அந்த எஃப்ஐஆரில் அவங்க நேம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அரவிந்துங்கிற பையன்கிட்ட கொடுத்து அவங்க வந்து பையனை கூட்டிகிட்டு வந்து இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் வீட்டில் வந்து விடுறது, அந்த பசங்களுக்கும் பைசா கொடுத்து தான் கூட்டிகிட்டு வர்றது. அது எல்லாமே வந்து சொன்னது யார்? கார்த்திக்கும் இவங்க எல்லோரும் சேர்ந்து. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கி அவளுக்கு வந்து உள்ளே வந்து பிபி ப்ரெஷர் எல்லாமே அதிகமாகும் தான், நல்லா அதிகமாகட்டு அவளுக்கு இதான் கெதி.
உள்ளே இருந்து அப்படியே அவள் நாண்டுட்டு சாவுறது தவிர வேறு வழியே கிடையாது. ஏன்னா வந்து அவள் இனிமேல் வெளியே வந்தாச்சு அப்படின்னாக்கி அவளை அவள் வந்து யாருக்கிட்டேயும் மூஞ்ச காமிக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் பார்த்தீங்களா வீடியோவில் வீடியோவில் அவள் மூஞ்சி எப்படி இருக்கும், மேக்கப் பண்ணி எடுத்து குளிப்பி வாயோட மூஞ்சி அங்கே உள்ளே போகணும் சார் ஜெயிலோட மூஞ்சி பாருங்களா, அவள் அப்படி கட்ட மாதிரி தான் நிற்கும். அதாவது அரெஸ்ட் பண்ணுங்க எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவளுக்கு என்னன்னைக்கு சரி யாராவது நம்மளும் வந்து அதாவது மும்தாஜ் அவளோட லெஸ்பியன் பார்ட்னர், என்ன ஒரு லெஸ்பியன் பார்ட்னருங்க, நீங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது இவ ஒரு மதம், அதாவது எந்த மதத்தையும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு தெய்வம்னு நம்ம சொல்லுவோமே, அந்த தெய்வம் என்ன பொய் சொல்கிற, அவளோட லைவ் எல்லாமே நம்ம பார்த்தோம்ல, என்ன பொய் சொல்கிற என்ன பொய் சொல்கிற, யார்? மும்தாஜ். ஆ சதி வலையில் பின்னிட்டாங்க, இவங்களுக்கு எல்லாமே சதி வலை பி இல்லை. அவள் வந்து என்னன்னைக்கு யாரை மாட்டி விட்றதுக்கு லாஸ்ட்டில் இந்த வேலை பண்ணது அப்படின்னாக்கி சிக்காவையும் சூர்யாவையும். புரியுதா உங்களுக்கு? அவங்க தான் என்னை இப்படி பண்ண சொன்னதுன்னு சொல்லி மாட்டி விடுறதுக்கு தான் இது இவ வந்து பிளானிங் பண்ணது. யார்? சித்ரா. லாஸ்ட்டில் இவ உசராயிட்டா. யார்? திவ்யா உசராயிட்டா. உசரான உடனே லாஸ்ட்டில் ஆப்பு யாருக்கு வந்திருக்கு? ஆப்பு வந்தது சித்ராக்கு. அதாவது அவள் விட்ட ஆப்பு அவளுக்கு, அவள் ஒரு அவள் ஏது அம்பு அப்படியே அவள் நெஞ்சிலே குத்திட்டு, அதனால வந்து அவள் இப்போ உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கா. சரி, ஓகே மக்களே, இன்றைக்கும் அப்டேட் இருக்குது. இன்றைக்குள்ள அப்டேட்டை நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்மளுக்கு கிடச்ச அப்டேட் வந்து அவங்க இவங்க கொடுத்த வாக்குமூலம் தான் கொடுத்துருக்காங்க. உள்ள அவளுக்கு வந்து நேற்று வந்து பிபி எல்லாமே லோ ஆகிட்டு, பிபி ஹை ஆகிட்டு லோ ஆகிட்டுன்னு சொன்னாங்களாம். நேற்று மெடிக்கல் செக்கப் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி அவளுக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன்லாம் ஆயிருக்கு. மெடிக்கல் செக்கப் பண்ணி அவள் வந்து டேப்லெட்டில் தான் இருக்கிறதாட்டு சொன்னாங்க. யாருக்கிட்டையுமே பேசலை போலுக்கு. அதாவது தனித்தனி பிளாக்கில் தான் போட்டிருக்காங்க எல்லாத்தையுமே. ஏன்னா ஒரே பிளாக்கில் போட மாட்டாங்க. ஏன்னா ஒரே பிளாக்கில் போட்டாச்சு அப்படின்னாக்கி வாக்குவாதங்கள் ஆகும். அதேமாதிரி ரெண்டு பேரும் வந்து பொய்யை மறைக்கலாம். அதாவது ரெண்டு பேருமே சொல்லி நம்ம இப்படி சொல்லண்டா இப்படி சொல்லண்டா, நீனும் வெளியே வந்துடலாம் நானும் வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பொய்யை மறைக்கக்கூடாதுன்னு சொல்லி, புரியுது, அவங்க பொய்யை மறைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தனித்தனி பிளாக்கில் தான் போட்டிருக்கேன். அவங்க போலீஸ்காரன் கேட்குற கேள்வியே விதமாக வித்தியாசமாக இருக்கும். புரியுது அவங்களுக்கு? அது வந்து அவளுக்கு ஏற்கனவே தெரியும். அதாவது உன்னை வச்சு எல்லாமே சித்ரா சொல்லிட்டான்னு சொல்லி இவட்ட கேட்குறது, இவட்ட வந்து உன்னை வச்சு எல்லாமே அவங்க சொல்லி கேட்டால் அப்படி தான் வந்து உண்மையை வாங்குவாங்க. ட்ரீட்மெண்ட் அப்படி தான் இருக்கும். அதாவது போக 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 அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே கடுமையாக ட்ரீட்மெண்ட்டாகி எல்லாமே வாங்குவாங்க. நம்மளும் பொறுத்து இருந்து பார்ப்போம். ஓகே மக்கள். அதேமாதிரி மும்தாஜ், அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க இதுக்கு மூல காரணமாக இருந்து செயல்படுறது வந்து மும்தாஜ் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய பெண் தான். புரியுதா உங்களுக்கு? அதனால் அந்த பெண்மணியை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக, ஏன்னா நான் வந்து நேற்றுல வீடியோன்னு சொன்னேன், எனக்கு அது வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் தான் தெரியும். அதில் யாரையும் தெரியாமல் பேசண்டா அப்படின்னு சொல்லி நான் அவங்கள வச்சு உள்ள எல்லா அவங்க அவங்களோட எல்லா கேரக்டர் எல்லாமே நான் வந்து ப்ரூஃபோட கேட்டுட்ருக்கிறேன், வாங்கிட்டு இருக்கிறேன். இப்போ அவங்களுக்கு வந்து குழந்தையும் அவங்க சொல்கிறாங்க துணியை வந்து மடியில் கட்டிட்டு குழந்தை பிறக்கிற நாடகம் போட்டிருக்கா, அவள் வந்து பத்து லட்ச ரூபா பதினோரு பதினோரு லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா அன்றைக்கி வசூல் ஆகிக்கிருக்கா மக்கள்கிட்ட இருந்து அப்படின்ட்டு. அதேமாதிரி இவ தான் வந்து எல்லாம் டைரக்ஷன் கொடுக்குறது, மும்தாஜ் தான் வந்து எல்லாம் டீலிங் பேசுகிறதுமா, ஏதாவது மீடியேட்டர் மாதிரி இருந்து யாருக்கு யாருக்கு, அதாவது யார் வந்து இவங்களுக்கு ஆப்போசிட்டாக யார் பேசுகிறா மீடியாவில், யார் யூடியூப்பில் பேசுகிறா, அது எல்லாமே எடுத்து அவங்களுக்கு எதிராக எப்படி நம்ம போஸ்கோ வழக்கை நம்ம வந்து தொடரலாம், அப்படி இல்லைனாக்கா அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து டார்ச்சர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து மேப் போட்டு லெஜெண்டாக போட்டு எல்லாம் கொடுக்குறது எல்லாமே நம்மளோட மும்தாஜ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் இது வந்து கன்ஃபார்மாகவே அப்படி அவள் வந்து எப்படி எப்படி லெஜெண்டு எப்படி எப்படி லெஜெண்டுகளை பிடிச்சி எப்படி எப்படி டிராயிங் போட்டால், எப்படி எப்படி அவங்கள மாட்டி விட்றதுக்கு என்னென்ன வேலைகள் பண்ணால், அவள் மற்றவங்கள மாட்டி விட்றதுக்கு யார் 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 யாரெல்லாம் யார் யாருக்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணியிருக்கா, அதேமாதிரி யார் யாரெல்லாம் மாட்டி விட்டுருக்கா, அந்த லிஸ்ட் எல்லாமே வந்து நாளைக்குள்ள அப்டேட்டில் பார்ப்போம். நாளைக்குள்ள அப்டேட்டில் ஒன்லி மும்தாஜை பற்றி பார்ப்போம். ஓகேவா? மும்தாஜோட அவ நம்ம வந்து ப்ரூஃபோட தான் சொல்லுவோம். ஓகேவா? நேம் சொல்லி தான் சொல்லுவோம். அவள் யார்கிட்ட யார் மூலியமாக கான்டாக்ட் பண்ணி யாரெல்லாம் அவள் வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி அவங்க மேலே ஃபோஸ்கோ வழக்கு போட்டிருக்கா, அவள் எப்படி எப்படிப்பட்ட ஆள், அவள் அவளுக்கும் யாருக்குமே என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவளாம் அவளோட மச்சினன்னா யாரோ அவளோட புருஷனோட தம்பியாக யாரோ ஒருத்தன் கூட வந்து அம்மனமாக நின்றுருப்பா, அதான் குஞ்சை பிடிச்சி கையில் வச்சுட்டு இருந்திருப்பா. அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். என் நம்மளோட இன்னொரு சேனல் பிளாக்காகவே தான் கிடக்கு, அதில் போய் பாருங்கள். அதில் வந்து ஷார்ட்ஸில் நான் போட்டிருப்பேன். அது யாருக்காவது தேவை இருக்குன்னே சொல்லுங்கள், நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வேணாக்கி அதை நான் ஷேர் பண்ணி விட்றேன், நீங்கள் பாருங்கள். அவளோட ஃபுல் எதோ எல்லாமே வந்து அவளே நிர்வாணமாக குஞ்சை கையில் பிடிச்சிட்டு மூஞ்சில் வாயில் வாங்கிட்டு இருக்கபடி உள்ள வீடியோ, அந்த வீடியோ கூட தெள்ள தெளிவாக மக்கள் முன்னாடி வந்து நிறைய பேசப்பட்டுட்டு இருக்குது. அதான் இப்போ உள்ள எல்லா மீடியாவும் அதாவது நியூஸ் சேனல் கூட நம்ம சித்ரா பண்ண தவறை வந்து இப்போ அவங்களும் வந்து வெளியே சொல்ல ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே தெரியும் அவள் வந்து தப்புனா தப்பு, புரியுதா உங்களுக்கு? அதனால் மீண்டும் சந்திப்போம். நாளைக்கு வந்து மும்தாஜ் மும்தாஜ் பயோகிராஃபியை பற்றி பார்ப்போம். ஓகேவா? மும்தாஜின் பயோகிராஃபி நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா மக்களே? ஓகே, பார்ப்போம் மக்களே. நன்றி.